பிறப்பு பெருவிழா கொண்டாட்டத்திற்கான நவநாளை இன்றைக்கு நாம் தொடங்குகின்றோம். டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி இந்த நாளிலிருந்து நாம் நவநாளை செய்ய முற்படுகின்றோம். வாரும் இயேசுவே வாரும் என்று கூப்பிட்டழைக்கின்ற பாக்கியம் பெற்ற நாம் அவரை சந்திக்க எத்தகைய விதத்திலே ஆயத்தமாய் இருக்கின்றோம் என்கின்ற இந்த சிந்தனையோடு இறை வார்த்தையை கேட்டு பயன்பெறுவோம். தொடக்க நூலிலே 49வது அத்தியாயத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது. தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 49, இறை வார்த்தைகள் 1 முதல் 2 மற்றும் 8 முதல் 10 முடிய. யாக்கோபு தம் புதல்வர்களை வரவழைத்து கூறியது: என்னை சுற்றி நில்லுங்கள், வரவிருக்கும் நாள்களில் உங்களுக்கு நிகழ இருப்பதை நான் அறிவிக்கப் போகிறேன். கூடி வந்து உற்று கேளுங்கள். யாக்கோபின் புதல்வர்களே, உங்கள் தந்தையாகிய இஸ்ரவேலுக்கு செவி கொடுங்கள். யூதா, உன் உடன் பிறந்தோர் உன்னை புகழ்வர். உன் கை உன் எதிரிகளின் கழுத்தில் இருக்கும். உன் தந்தையின் புதல்வர் உன்னை வணங்குவர். யூதா, நீ ஒரு சிங்கக்குட்டி. என் மகனே, இரை கவர்ந்து வந்துள்ளாய். ஆண் சிங்கமென பெண் சிங்கமென அவன் கால் மடக்கி படுப்பான். அவன் துயில் கலைக்க துணிந்தவன் எவன்? அரசுரிமை உடையவர் வரும் வரையில், மக்கள் இனங்கள் அவருக்கு பணிந்திடும் வரையில் யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது. அவன் மரபை விட்டு கொற்றம் மறையாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 72. ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம் உடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னதரின் ஞானமே, ஆற்றலுடன் அனைத்தையும் அன்பாய் நடத்துகின்றவரே, எங்களுக்கு உண்மையின் வழிகாட்ட வந்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி முதலாவது பிரிவு, பிரிவு ஒன்றிலே ஒன்றாவது வார்த்தையிலிருந்து 17வது வாக்கு வரை. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவினுடைய மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோப்பின் புதல்வர்கள் யூதாவும் அவருடைய சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பிரேட்ஸும் செராகும். பிரேட்ஸின் மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் ஈராம், ஈராமின் மகன் அமினதாபு, அமினதாபின் மகன் நாகசோன், நாகசோனின் மகன் சல்மோன், சல்மோனுக்கும் ராகாபுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஓபேது, ஓபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீதரசர். தாவீதுக்கு உரியாவின் மனைவியிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரகபயாம், ரகபயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத், யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மானசே, மானசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவருடைய சகோதரர்களும். இவர்களது காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கீம், எலியாக்கின் மகன் ஆசோர், ஆசோரின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கீம், ஆக்கீமின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலெயாசார், எலெயாசாரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோப்பின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் 14. தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் 14. பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் 14. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தாவீதரசரது பிறப்பிலே வம்சத்திலே வந்தவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி நாம் அந்த மூதாதையருடைய பட்டியலை இந்த நாளிலே மத்தேயு எழுதியபடியே நாம் வாசிக்க பார்த்தோம்.
இதே பட்டியல் லூக்கா நற்செய்தியாளருடைய நற்செய்தி நூலிலே 3ஆம் அத்தியாயத்திலே இயேசுவினுடைய பிறப்பில் தொடங்கி ஆதாம் நோக்கி படிப்படியாக மேல் நோக்கி சென்று ஆதாம் கடவுளினுடைய மகன் என அவர் கடவுளிடம் முடிக்கின்றார். இந்த அட்டவணைகள் குறித்து சொல்லித் தருகின்ற பாடம் என்ன, கருத்து என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நமது கடவுள் வரலாற்றிலே பங்கெடுக்கின்ற ஒரு வரலாற்று கடவுள். மனிதர்களை படைத்துவிட்டு அவர்கள் எப்படியும் போகட்டும் என்று சொல்லி இல்லாமல் உடன் நடந்து வருக முற்படுகின்ற மேலான கடவுள். நம்முடைய அத்தனை இன்ப துன்பங்களிலும் அவர் பங்கெடுக்கின்றார், நமது மத்தியிலே வாழுகின்றவராக இருக்கின்றார். இத்தகைய ஒரு வரலாற்று நாயகனைத்தான் நாம் மீட்பராக, மெஸ்ஸியாவாக, ஆண்டவராக, கடவுளாக நாம் பெற்றிருக்கின்றோம். நம்மோடு உடன் வருகின்றவர், நம்மோடு உடன் வாழுகின்றவர். இதிலே நமக்கு மகிழ்வும் பெருமையும் உண்டு என்பதுதான் உண்மையும் கூட. அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. உரிய காலத்தில் உரியவர்களை அனுப்பி வைத்து அந்த உரியவர்களின் வாயிலாய் நம்முடைய வாழ்வை உரிமை வாழ்வாய் அவர் மாற்றினார் என்பதுவே உண்மை. எனவே இத்தகைய ஒரு நல்ல மேலான வரலாற்றினுடைய நாயகனாயிருக்கின்ற அந்த நல்ல கடவுளது மேலான மக்களாய் என்றென்றும் வாழ்ந்து நம்முடைய வாழ்வும் வரலாறாக இருக்க வேண்டும் என்பதிலே அக்கறை கொண்டு நம்முடைய செயல்களை அவருக்கு ஏற்புடையதாய் நாம் ஆக்கிக்கொள்ள விழைவோம். வாழ்வு ஒரு சரித்திரமாய் மாறுகின்ற பொழுது அது உண்மையிலேயே சாட்சியமாகவும் மாறுகிறது என்பதுதான் உண்மை. இந்த ஒரு எண்ணத்தோடு நவநாளினுடைய தொடக்கமா நாளாகிய நாம் இந்த நாளிலே, ஆண்டவரே வாரும், என் வாழ்வை மாற்றும், என் வாழ்வு சரித்திரத்திலே இடம்பெற்று சாட்சியமான வாழ்வாக மாறிட எனக்கு துணை செய்தருளும் என்று நம்பிக்கை கொண்டு நாம் ஜெபிப்போம். நேயர் பெருமக்களே, எம்மோடு நீங்கள் இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து துதிப்பது எமக்கும் மகிழ்ச்சி, இறைவனுக்கு அதுவே பெருமையாகும். ஆமென்.